ஒவ்வொரு செல்வந்தர்களிடத்திலும் இரண்டு மலக்குமார்கள் இறங்குகிறார்கள். அந்த இரண்டு மலக்கில் ஒரு மலக்கு யார் வசதியோடு இருந்து மார்க்கத்திற்காக வேண்டி எந்த உபகாரமும் செய்யாமல், ஜக்காத்து கொடுக்காமல், தர்மங்களிலே ஈடுபடாமல், ஹஜ்ஜு செய்யாமல், பொருளாதாரத்தை வைத்து செய்ய வேண்டிய எந்த ஒரு இபாதத்தையும் செய்யாமல், பொருளாதாரத்தை வைத்து வைத்துக் கொண்டு செய்யக்கூடிய இபாதத் என்ன? தொழுகை, நோன்பு, இன்ன பிற இபாதத்தெல்லாம் உடல் சம்பந்தப்பட்ட இபாதத். பொருளாதார சம்பந்தப்பட்ட இபாதத் தர்மம், சதக்கா, ஜகாத், ஹஜ், ஏழை எளியவர்களுக்கு வாரி வாரி கொடுத்தல், என்ன வேண்டுமானாலும் அடங்கும். இதையெல்லாம் செய்யாமல் யார் அந்த செல்வங்களை தனக்குத்தானே பத்திரப்படுத்தி கொண்டு பாதுகாக்கிறானோ, தினந்தோறும் மலக்குமார்கள் இறங்குகிறான். ரெண்டு மலக்கு. அவர்களுக்கு என்ன வேலை? இந்த வசதி படைத்தவர்கள் இந்த உலகத்துல யாருன்னு பாக்குற வேலை. அவர்கள்ட்ட போய் நின்று கொண்டு, யா அல்லாஹ், இவனுக்கு நீ கொடுத்த இந்த அருள் கொடை, இந்த செல்வத்தை இந்த மனிதன் பயன்படுத்தி அண்டை வீட்டுக்காரனுக்கோ அல்லாஹ் உன்னுடைய பாதையிலோ எந்த உபகாரம் செய்யாமல் அந்த பொருளாதாரத்தை அவன் வீணடித்து வீணான மூலையிலே முடக்கி வைத்திருக்கிறான். யா அல்லாஹ், இவனுடைய பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்யாதே, இவனுடைய பொருளாதாரத்தை நாசப்படுத்தியா அல்லாஹ் என்று வசதி படைத்தவர்களுக்கு மலக்குமார்களுடைய சாபம். அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய பாதையில வாரி வாரி செலவு செய்தால் இன்னொரு மலக்கு வந்து அவனுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கிறார், யா அல்லாஹ், இந்த அடியானுடைய பொருளாதாரத்தை மென்மேலும் நீ அபிவிருத்தி செய், நீண்ட ஆயுளை போட்டுக் கொடு, அவனால் இந்த சமூகத்திற்கு ஏராளம் ஏராளம் உபகாரம் யா அல்லாஹ், அவனுடைய ஆயுளை நீ அபிவிருத்தி செய்யா அல்லாஹ், நீட்டி வையா அல்லாஹ், அவன் மூலம் உன்னுடைய அடியார்கள் பயன்பெற கிருபை செய்யா அல்லாஹ், மென்மேலும் அவனுக்கு நீ உதவி செய்யா அல்லாஹ். ஒரு மலக்கு வசதி படைத்தவனுக்காக வேண்டி பிரார்த்தனை. அப்போ வசதி படைத்தவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யாவிட்டால் அவர்களுக்கு என்ன ஆகுது? அல்லாஹ்வுடைய சாபம், மலக்குடைய சாபம் உண்டாகிறது என்று நபிகள் அல்லாஹ் ரப்பல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நாம் பார்த்தோம்.